ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரகசியம் மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா தாம்பத்தியத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா பெண் மலட்டுத்தன்மை, ஆண்மை குறைபாடு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாம்பத்திய உறவில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடிய இந்த வெற்றிலை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவ்வளவு மருத்துவ குணங்கள் கொண்ட இயற்கையான மூலிகை பொருள் தான் இந்த வெற்றிலைங்க. இந்த ரகசிய மருந்தை படுக்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா, அதை அந்த சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தாம்பத்திய உறவில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக பலன் வந்து கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இது வந்து நல்லாவே வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இந்த மருந்தை நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும், நிச்சயமாக கை கொடுக்குங்க. நல்ல பலனை வந்து அடைவீங்க. ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை, விந்தணு விந்தணுக்கள் வந்து நீர்த்து போகிறது, விந்து முந்துதல் பிரச்சனை, விரைப்புத்தன்மை குறைபாடு போன்ற ஆண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கவும், பெண்களுக்கு இருக்கக்கூடிய கருப்பை பலமின்மை, கருப்பை அழுக்குகள் சேர்வது, பெண் மலட்டுத்தன்மை, அது மட்டும் இல்லை தாம்பத்திய உறவில் ஈடுபாடு இல்லாமல் இந்த மாதிரியான பிரச்சனைகளை போக்கி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய உறவில் ஈடுபடுவதற்கான நல்ல உணர்ச்சிகளையும் உடல் பலத்தையும் தெம்பையும் தரக்கூடிய அந்த ரெமடியை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக உள்ள ஒரு வெற்றிலையை வந்து எடுத்துக்கோங்க. வெற்றிலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலில் ஒருவித வெப்பத்தன்மை வந்து உண்டு பண்ணும். அது நம்ம உடலுக்கு ரொம்பவே வந்து நல்லதுங்க. அந்த வெப்பம் பார்த்தீங்கன்னா நம்ம உடல் முழுவதும் ரத்த ஓட்டத்தை சீராக இருக்கிறதுக்கு உதவி பண்ணும். உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பை வந்து உண்டாக்கக்கூடியது இந்த வெற்றிலைங்க. ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மைக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியதுங்க. இதோடு சேர்த்து ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. நல்ல மொட்டுள்ள கிராம்பை பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா யூஜினால் அப்படின்ற ஒரு வித இயற்கையான வேதிப்பொருள் இருக்குது. இதுதான் அந்த கிராம்பில் இருக்கக்கூடிய காரத்தன்மைக்கு காரணம். இந்த கிராம்பை சாப்பிடும்போது உங்கள் உடம்பு முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு உதவி புரியும். ரத்த ஓட்டம் போதுமானதாக வந்து இல்லை அப்படின்னா நிச்சயமாக உடல் சோர்வாக தான் இருக்கும். ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை பிரச்சனை வரும். இது மாதிரியான பிரச்சனைகள் போக்கக்கூடிய தன்மை கிராம்பில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிளகுங்க. மிளகுலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து மருத்துவ நன்மைகள் இருக்குது. இது வந்து காரத்தன்மை, மிளகுல பார்த்தீங்க அப்படின்னா காரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். மிளகு கப நோய்களை போக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சளி இருமலுக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது. அதே மாதிரி ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளையுமே போக்கக்கூடிய தன்மை கொண்டது. உடலில் உணர்ச்சியை பெருக்கெடுக்கிறதுக்கு இந்த வெற்றிலை ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஹார்மோன் உற்பத்தியை தூண்டிவிடும். உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். விரைப்பு தன்மை குறைபாட்டை வந்து உடனடியாக சரி பண்ணக்கூடிய தன்மை கொண்டது இந்த மிளகுங்க. மூணு மிளகு இருந்தால் கூட போதும். அடுத்தது வந்து ரெண்டு உலர் திராட்சை வந்து எடுத்துக்கோங்க. உலர் திராட்சையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான இரும்பு சத்து இருக்குதுங்க. ரெண்டே ரெண்டு உலர் திராட்சை எடுத்துக்கோங்க.
இரும்புச்சத்து வந்து இயற்கையாகவே நம்ம உடம்புக்கு புத்துணர்ச்சி வந்து தரக்கூடியது. இதில் இயற்கையான சர்க்கரையான சர்க்கரை சத்துக்களும் இருக்குது. இது உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சியை தரக்கூடியது. நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய உறவுல ஈடுபடும் போது உடலில் பலமே இல்லாமல் போகும். இதனால் சோர்வாக இருப்பாங்க. அதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில் இருக்குதுங்க. தாம்பத்திய உறவுல நல்ல ஒரு ஆர்வத்தை தூண்டிவிடும். அப்புறமா வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம்னு சொல்கிற சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இந்த சோம்பு பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. ஆண்மை பெருக்கெடுக்கும், தாது விருத்தி உண்டு பண்ணும், நரம்புகளுக்கு நல்ல ஒரு வலு கொடுக்கும். சோ சோம்பு பயன்படுத்துறதுனால ஆண்மை குறைபாடு நீங்கும், விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பையில் உள்ள அழுக்குகளை உடனடியாக போக்கும், கருப்பைக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும், அது நல்ல பலத்தையும் உறுதித்தன்மையும் வந்து கொடுக்கக்கூடியது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய தன்மை அந்த சோம்புல இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட வந்து தேன் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக வந்து தேன் சேர்த்துக்கோங்க. தேன் வந்து உடலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பை கொடுத்து நல்ல ஒரு உறுதித்தன்மை கொடுக்கும். ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடியது தேன்ங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த எல்லா பொருளையும் வந்து நீங்கள் நல்லா மடித்து மென்று முழுங்கிடணுங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா பொருளையும் சேர்த்து இப்படி மடித்து மென்று முழுங்கிடணும். இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணும். ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரியா எடுத்துக்கிடும் போது தாம்பத்திய உறவு சிறப்பாக அமையுங்க. தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருக்கிறவங்க, உடல் பலகீனம், சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்கிறவங்க, ஆண் பெண் மலட்டுத்தன்மை, விந்தணு குறைபாடு, விரைப்புத்தன்மை, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆயுர்வேதிக் ரெமடி தாங்க இந்த வெற்றிலையோடு சேர்த்து இந்த நாலு பொருளும். இதை ஒரு முறை மட்டும் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லிங் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.